தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. இது 1 ஏக்கர் 80 சென்ட்டு புஞ்சை red soil, single owner, document வந்து தெளிவாக இருக்குதுங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 250 அடியில் அமைஞ்சிருக்குது. நம்ம உத்திரமேர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டு. காரணி மண்டபம் அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு 1 கிலோமீட்டரில் தான் இது வந்து அமைஞ்சிருக்குதுங்க. காரணி மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போகிற பஸ்ஸெலாம் நின்று தான் போவோம். அதுலேருந்து தான் நமக்கு வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு கிலோமீட்டருங்க, கரெக்டாக 1 கிலோமீட்ரு. இது புஞ்சை ரெட் சாயில், இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது. 1 ஏக்கர் 80 சென்ட்டுங்க இது. அதனால் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு இல்லை ஒரு வீட்டு மனை பிரிவு பண்ணுறதுக்கு இது நல்ல தரமான சைட்டு. இந்த சைட்டு வந்து பார்த்திங்கன்னா 250 அடி ஃப்ரண்டேஜில் இருக்குது. இதில் வந்து ஒரு மைனஸ் ஒன்று இருக்குதுங்க. நம்ம சைட்டுக்கு சென்டராக வந்து ஒரு ஹெவி லைன் ஒன்று வந்து ஓரமாக தான் கிராஸ் ஆகுது, சென்டராக கிடையாது. இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம ஃபுல் பவுண்ட்ரி. இந்த பவுண்ட்ரி வந்து வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஹெவி லைன் வந்து இது பாருங்கள், இது ஒரு ஓரமாக தான் கிராஸ் ஆகுது. இது 33,000 ரூபாய் சொல்கிறாங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 அடியில் அமைஞ்சிருக்குது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா. அதனால் வந்து உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோங்க. இது ஒரு அருமையான சைட்டை, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஆசிரமம் கட்டுறது, ஒரு காலேஜ் கட்டுறது கூட நல்ல தரமான சைட்டு. 1 ஏக்கர் 80 சென்ட்டு புஞ்சைங்க. இது வந்து ஒரு சென்டின் விலை வந்து 33,000 ரூபாங்க. ஒரு சென்டின் விலை 33,000 ரூபாய். 1 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது, பெண்டு கிண்டு ஒன்றும் கிடையாது. அதனால் எனக்கு வந்து கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம உத்திரமேரூர் டு காரணி மண்டபம் அந்த மெயின் ரோடு பைபாஸ்லேருந்து தான் நமக்கு 1 கிலோமீட்டர் உட்புறமாக சைட்டு வருதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு, ட்ரை லேண்டு, கிணறு, சர்வீஸ் எதுவுமே கிடையாது. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் பண்ணின்னு இருக்கிறாங்க. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க இது. இதில் ஒரே மைனஸ் இந்த ஹெவி லைன் மட்டும்தாங்க. ஒரு சைடில் ஓரமாக தான் கிராஸ் ஆகுது, சென்டராக கிடையாது. அதனால் ஒரு அருமையான சைட்டு, எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா நேர்முக வியாபாரம் தாங்க. அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். 1 ஏக்கர் 80 சென்ட்டு. இது ஒரு தார் ரோடு சைட்டு, 250 அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. 33,000 ரூபா சொல்கிறாங்க ஒரு சென்டின் விலை. அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க எம் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.